Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் தீபாவளி பண்டிகை வருகின்ற 20/10/2025 திங்கட்கிழமை வருகிறது. அன்றைக்கு தான் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. அப்போது தீபாவளி பண்டிகை எவ்வாறு கொண்டாடலாம், எப்படி வழிபாடுகள் செய்யலாம், எப்பொழுது எண்ணெய் தேய்த்து கங்கா ஸ்நானம் செய்யலாம். தீபாவளி முதல்ல தான் கேட்பாங்க, கங்கா ஸ்நானம் ஆயிடுச்சா? ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் கேட்பாங்க கண்டிப்பாக. இதெல்லாம் தெளிவாக விளக்கி சொல்வதுதான் இந்த பதிவு. இந்த தீபாவளி அன்று நீங்கள் முதல் நாளே சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். நல்ல ஒரு தெய்வ சிந்தனையுடன் கூடிய எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும். அன்று தீபாவளி முன்னால் வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேரம் விழிச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ அந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பலகாரங்கள் செய்வாங்க. உறவுகள், சொந்த பந்தங்க, நட்பு உறவுகள் எல்லாமே வீட்டுக்கு வந்து சேர்ந்துருப்போம். ஒவ்வொருத்தர் வீட்டில் தூரமாக இருக்கவங்களாம் வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க. அதெல்லாமே சகஜமான விஷயம்தான். இப்பொழுது அப்படி அல்ல, எல்லாமே ரெடிமேடாக கிடைக்குது. துணியிலேருந்து கிடைக்குது, ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாமே ரெடிமேடாக கிடைக்குது. தீபாவளி பலகாரங்களே சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போலாம் வந்து ஆர்டர் புக் பண்ணாலே, ஆன்லைனில் புக் பண்ணாலே வீடு தேடியே வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம நவீன யுகமாக இருக்குது, வளர்ந்து உள்ள காலமாக இருக்கிறது. அப்பொழுது முன்னாள் இரவு ரொம்ப நேரம் கண் விழிக்காம உறங்கிவிட வேண்டும். சிவபெருமானை மனதில் தியானிக்க வேண்டும், அம்பாளை வழிபட வேண்டும். இந்த சிவசக்தி ரெண்டு பேருமே வணங்கி வழிபட்டு அந்த தீப திருநாளை கொண்டாட எண்ணம் கொண்டு உறங்கிவிட வேண்டும். சிவசக்தி சிந்தனையாக இருக்க வேண்டும். அடுத்த நாள் விடிகாலையிலே எழுந்திருக்க வேண்டும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த விடிகாலையில் தான் இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தம்னாலே 4:30லேருந்து 6 இதுதான் சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணால் கூட புதுசாக சொந்தமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம்னா அந்த நாளில் தான் பண்ணுவாங்க, அந்த நேரத்தில் தான் பண்ணுவாங்க.
அப்போ நம்ம கங்கா ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய இப்ப கங்கை நதி, அந்த கங்கை நீரை வந்து சின்ன டப்பால அடிச்சு சேல்ஸ் பண்றாங்க. நம்ம ஆர்டர் புக் பண்ணிக்கலாம், வரக்கலாம். இல்லை காசி போனவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாமே வச்சுக்கலாம். அப்போ அதை தொட்டு வணங்கிவிட்டு சுத்தமான நல்லெண்ணெய், அதுதான் இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரணும். ஏன்னா இப்போ வர எண்ணெய்லாம் கலப்பட எண்ணெய் தான். செக்கில் ஆட்டில சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கணும், முன்னெல்லாம் வச்சுக்கணும். சீகக்காய் அதுதான் முக்கியமானது. ஷாம்புலாம் போடக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு நாள் வர பண்டிகை, நீங்கள் வழக்கமாக ஷாம்பு தான் போட்டு யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஒரு நாளாவது சீகக்காய் தூள் அதை வாங்கி அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை கடையிலும் கிடைக்குது, அது மாதிரி வாங்கி வச்சுக்கணும். அந்த கங்கா ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திற்கு விடிகாலை 3லேருந்து 5 வரைக்கும் சொல்லலாம். கரெக்டாக சொல்லணும்னா 3லேருந்து 4:30, 3:30 to 4:30 இந்த டைமில் பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏனென்றால் அந்த நேரம் சிவசக்தி அம்சமாக சொல்லக்கூடிய நேரமாக விளங்கப்படுகிறது. அப்போ அந்த 3லேருந்து 4:30 இந்த டைமுக்குள்ள உடம்பு நல்லா இருக்கவங்க நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இந்த இப்போ ஆஸ்மா கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, மூச்சு திணறல் உள்ளவங்க, தும்மல் உள்ளவங்க, தலைக்கு தண்ணி ஊற்றினாலே ஒத்துக்காதுன்றவங்க இவங்களாம் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் வெத வெதன்னு சூடு பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதை காய்ச்சிட்டு நல்லா காய்ச்சிருங்க. கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கும்போது தலையில் தொட்டு வச்சுக்கணும். ஒரு 3 தடவை ஒரு விரலில் தொட்டு தொட்டு வச்சுக்கலாம். என்ன ஒன்றுமே பண்ணாதவங்களுக்கு நல்லா தலை முழுவதுமே தடைக்கலாம். சில பேர் தலை முழு உடம்பு எல்லாமே தடைப்பாங்க. இது மாதிரி பண்ணிக்கிட்டு நான் சொன்ன அந்த நேரத்திலே சீகக்காய் வைத்து கங்கை நீர் இருந்தால் கங்கை நீர், கங்கை நீரே கிடைக்கலையா கவலையப்பட வேணாம். நீங்கள் சுத்தமான நீரை பிடித்து வைத்து நல்லா கேட்டுங்க, சுடு தண்ணியில் தான் குளிக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சுடுநீரில் குளிக்க வேண்டும். சுடுநீரில் தான் லக்ஷ்மி வாசம் செய்வாள் அந்த நேரத்தில். அப்போ எண்ணெயிலும் வாசம் செய்வாள். சுடுநீர் வெத வெதன்னு இருக்கணும், நல்லா கொதி கொதிக்கக்கூடாது, அது வெத வெதன்னு இருக்கணும். அதில் கங்கை நீர் இருந்தால் கலந்துங்க, இல்லை எந்த கடல் நீர் கிடைக்கும் அதுவும் இருந்தாலும் சரி, புனிதமான நதிகள், ஆலயங்கள், குளங்கள், கோவிலில் இருக்கிற குளத்து நீர், இது எதுவுமே கிடைக்கலையா சுத்தமான நீரை பிடிச்சி வச்சு அதை சூடு பண்ணி அந்த நீர் முன்னாடி நின்று கங்கையை மனதில் நினைக்க வேண்டும். அவ்வளவுதான். மனசுல அந்த கங்கா தேவி மனசால நினைச்சாலே போதும். கங்கா தேவியே வணக்கம், இல்லை கங்காதேவி போற்றி போற்றி அப்படின்னு 3 தடவை சொல்லுங்க. கங்கையை மனசுல நினைச்சுங்க. நினச்சிக்கிட்டு முதலில் தலையில 3 தடவை விட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றபடி குளிக்கணும். இது மாதிரி ஸ்நானம் பண்ணி முடித்தவுடன் புத்தாடை அணியணும். கண்டிப்பாக புத்தாடை அணியணும். இது வந்து அந்த காலத்து நியதி. அது இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு, சீகக்காய் போட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு, சுடுநீரில் குளிச்சு, புத்தாடை உடுத்தி, பட்டாசு வெடித்து, பலகாரம் உண்டு மகிழ வேண்டும். இதுதான் முறை, வரமுறை. அப்போ புத்தாடை கண்டிப்பாக அவங்கவுங்க வசதி தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் மஞ்சள் ஓரத்தில் மஞ்சள் இட்டுக்கொள்ள வேண்டும். அந்த புத்தாடை அணிந்து பட்டாசு வெடித்து பலகாரங்கள் வைத்து மகிழ்ந்து பூஜை செய்து மகிழலாம். இப்போ இந்த தீபாவளிக்கு பூஜை பண்ணணும்னு ஒரு டைம் இருக்கும் இல்லையா? அன்னைக்கு திங்கட்கிழமை இல்லையா? அன்று வந்து காலையில் 7:30 9 ராகு காலம், 10:30 12 யமகண்டம். அப்போ 9 10:30, 9 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே பண்ணிடலாம். பெரும்பாலும் அந்த 9:30லேருந்து 10னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். முன்னாடி ஒரு அரை மணி நேரம், பின்னாடி ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. ஏன்னா அதெல்லாமே கழிவடைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ராகுகால யமகண்டத்தில் நீங்கள் போகிறதா இருந்தால், வீட்டை விட்டு போகிறதா இருந்தால், இப்போது அந்த 7:30 9 ராகுகாலம்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் ஒரு 8:30 மணிக்கு போகலாம், தப்பு கிடையாது. கழிவிடை அரை மணி நேரம் முன்னோர்கள் அது மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மாதிரி தான் இந்த 9 10:30ன்ற போது 9:30லேருந்து 10 இது கரெக்டான டைமாக இருக்கும். இல்லை முடியாதவங்க இந்த 9லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம், 10:30க்குள்ளே முடிச்சிடலாம். இது பூஜை செய்யக்கூடிய நேரம். இது முடிச்சிட்ட பிறகு அன்று மாலை தான் அமாவாசை பிறக்கிறது. அப்போதான் அந்த கேதார கௌரி விரதம் ஆரம்பிக்கும். அப்போ அம்மன் கோயிலுக்கு வரலட்சுமி விரதம்னு சொல்லுவாங்க, கேதார கௌரி விரதம்னு சொல்லுவாங்க, நோன்பு கயிறு கட்டுவாங்க. இதெல்லாமே அது வழக்கமாக உள்ளவங்க தான் அந்த விழா கொண்டாடணும், மற்றவங்க கலந்துக்கலாம், அவ்வளோதான் விஷயம். வழக்கம் பண்ணிட்டாங்கன்னா அதை விடக்கூடாது. எவ்வளோ கஷ்ட நஷ்டம் வந்தாலுமே விடக்கூடாது. இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படியாவது செஞ்சிடணும். கிராண்டாக பண்ணலாம் கூட சிம்பிளாக செஞ்சிடணும். நம்ம பண்ண முடியலனா கூட அடுத்தவங்க நம்மளுக்கு நம்பிக்கை தகுந்த மாதிரி, ரத்த சம்பந்தம் உள்ள நம்பிக்கை தகுந்த மாதிரி உள்ளவங்களை வச்சு பண்ணிடணும். இதுதான் தீபாவளி பண்டிகையுடைய சாராம்சம். தீபாவளி பண்டிகை கொண்டாடுறனால என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பழமை மறந்து புதுமை பிறக்கும். எப்படி தை பிறந்த வழி பிறக்கும் சொல்ல, அந்த மாதிரி இதனால் வரைக்கப்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே விலகிடும். புதுசாக நம்ம பிறந்தா எப்படி இருப்போம், அந்த மாதிரி தான் அந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடலாம் நடக்கும். பெரும்பாலும் வட இந்தியர்கள்லாம் இந்த தீபாவளி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அன்றைக்கி தான் அவங்க கணக்கு ஆரம்பிப்பாங்க, கணக்கு எழுதுவாங்க, லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவாங்க. நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜையும் பண்ணலாம். அந்த தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வரத்துக்குள்ள லக்ஷ்மி பூஜை செய்யலாம்.
அது உங்களுக்கு லட்சுமி படத்தை வச்சு வணங்கலாம். குபேர பொம்மை இப்பெல்லாம் கிடைக்குது. பெருசாக வைக்காம சிறுசாக வச்சு வணங்கணும். காயின், பித்தளை காயின் சொல்லுவாங்க, 5 ரூபா 10 ரூபா காயின், அதெல்லாமே 108 காயின் வச்சு பண்ணலாம். 108 பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா 33 எண்ணிக்கையில் வச்சுக்கலாம், அது மகாலட்சுமியோட எண்ணிக்கை. இல்லைன்னா 72 எண்ணிக்கை வச்சுக்கலாம், அது குபேரனுடைய எண்ணிக்கை, என்னுடைய எண்ணுன்னு சொல்லப்படுது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ லட்சுமியை வழிபடலாம், குபேரனை வழிபடலாம், அவங்கள ஸ்லோகம் மந்திரம் எல்லாமே சொல்லி வழிபடலாம். அன்றைய தினம் முழுவதுமே லட்சுமி கடாட்சமாக இருக்கும் வீடு, அதுதான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் பார்க்கறதுக்கு புதுசாக ட்ரெஸ் பண்ணியிருப்பீங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருப்பீங்க. பட்டாசு வெடிச்சிங்கன்னா எல்லாருமே கவனம் உங்கள் பக்கம் திரும்பும், உங்கள் வீட்டு பக்கம் தான் திரும்பும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா போட்டா போட்டின்னு போட்டு பட்டாசு வெடிப்பாங்க. இப்போ தான் அது குறைஞ்சிடுச்சு, அரசாங்கத்துடைய அனுமதி பெற்று தான் வெடிக்கணும். இப்போ அந்த மாதிரி ரூல்ஸ் வந்திருக்கனால. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டு மட்டும் வெடிக்க மாட்டாங்க, அந்த தெரு ஃபுல்லாகவே வச்சு வெடிப்பாங்க. அப்போ கவனத்தை ஈர்க்கக்கூடியதுதான் பட்டாசு வெடி. அப்போ கவனம் திரும்பும், உங்களை பார்த்து எல்லாரும் பார்ப்பார்கள், அது மாதிரிலாம் நல்லா இருக்கும். அப்போ அந்த புதிய ஆடை அணியும் போது உங்களுடைய மனசும் உள்ளமும் சந்தோஷப்படும். எவ்வளோதான் கஷ்டப்பட்டிருந்தா கூட நல்லா கேளுங்க, ஒரு பர்த்டே அன்னைக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஏன்னா அன்னைக்கு நம்ம புதுசாக ட்ரெஸ் போடுவோம், கேக்கு வெட்டுவோம், கோயிலுக்கு போவோம், எல்லாமே நடக்கும். அன்னைக்கு எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், யாரும் உன்னை திட்டக்கூடாது, நீ மற்றவங்களை திட்டக்கூடாது அப்படிதான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த தீபாவளி பண்டிகை. அதனால தீபாவளி பண்டிகை உலகம் பூரா உள்ள எல்லாருமே கொண்டாடக்கூடியது. இப்போ எல்லாமே எல்லா மதத்தவங்களுமே அவங்க சாமி கும்பிடலாம் கூட அந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ்றாங்க. பட்டாசு வெடிக்கிறாங்க, புத்தாடை அணிஞ்சுக்கிறாங்க, இது எல்லாமே நடக்குது. வழிபாடு மட்டும் அவங்க இறை சக்தியை வழிபட்டுக்கிறாங்க. அதனால அப்பேற்பட்ட தீபாவளி பண்டிகையை நான் சொன்ன முறைப்படி அந்த நேரத்திலே கங்கா ஸ்நானம் செய்து பூஜை செய்யும் நேரம் சொல்லியிருக்கேன். அந்த நேரத்தில் பூஜை செய்யணும். மாலை வேளையில அமாவாசை பிறக்கிறதுக்கு முன்னாடி லட்சுமி குபேர பூஜை பண்ணலாம். அது முடிச்சிட்டுக்கு அப்புறம் கேதார் கௌரி விரதம் இருக்கலாம், எல்லாமே நோன்பு நோக்கலாம், அதெல்லாமே பண்ணலாம். சுத்தபத்தமாக இருக்க வேண்டும், உள்ளன்போடு இருக்க வேண்டும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும். தீபாவளி பண்டிகை அன்றைக்கு தானம் செய்தால் அவ்வளோ பன்மடங்கு பெருகும். அதுதான் முக்கியமான விஷயம். இதுதான் ஹைலைட்டே அன்னைக்கு. அதுக்கு தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, நட்பு உறவு வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் பலகாரம் கொடுப்பாங்க. அவங்க வீட்டுக்கு கொடுக்குற பலகாரம் இவங்க வாங்குவாங்க, இவங்க கொடுக்குற பலகாரம் அவங்க வாங்குவாங்க, சாப்பிடுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. வெளியில் சென்று மகிழ்வார்கள், கண்காட்சி பார்ப்பார்கள், காணாத இடத்திற்கு சென்று வருவார்கள், எல்லாமே நடக்கும். இப்போ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துட்டுனால அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. நட்புறவு தான் குறைஞ்சிருக்கு, ஆனால் வெளியில போகிறது எல்லாமே அதிகமாக தான் இருக்குது, அதெல்லாமே நடக்குது. அதனால தீபாவளி பண்டிகை இவ்வாறு கொண்டாட வேண்டும் சொல்லி இது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைத்து எல்லா நலமும் வளமும் பெற்று வாழப் போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.